சார் வணக்கம்.
வணக்கம்.
கோவையில் மத்திய நிதியமைச்சர் Nirmala sitaraman தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஜிஎஸ்டியில் உள்ள சிக்கல் பற்றி அன்னபூர்ணா ஹோட்டல்ஸோட உரிமையாளர் ஸ்ரீனிவாசன் வந்து பேசின விவகாரம் வந்து பெரிய அளவுக்கு பேசுபொருளானது. அதை தொடர்ந்து வந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை வந்து ஸ்ரீனிவாசன் அவர்கள் சந்தித்து மன்னிப்பு கேட்டதாக ஒரு வீடியோ வந்து பாஜக ஆதரவு சமூக வலைதள கணக்குகளில் வந்து பகிரப்பட்டது. அது பெரிய அளவுக்கு பேசுபொருளாக இருக்கு, பெரிய அளவுக்கு விவாதத்தை கிளப்பியிருக்கு, இந்திய அளவில் வந்து ஒரு பிரச்சனையை கிளப்பியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வந்து ஆளும் பாஜகவின் மமதையை, பாசிசத்தை காமிக்குது அப்படின்னு ட்வீட் பண்ணியிருக்கீங்க. என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, இதுதான் உண்மை. அதிகார மமதையில் வந்து ஆளும் பாஜக அரசு செயல்பாட்டு தான் இதனுடைய இந்த வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து அந்த பேசு பொருளாக இன்னைக்கு மாறி இருக்கு. கூட்டம் வந்து எதுக்காக நடத்துகிறோம்? What is the ultimate reason for conducting the meeting அப்படின்னு பார்த்தா சொல்யூஷன், அந்த தீர்வு. அந்த தீர்வுன்றது என்ன? அவங்களுக்கு தொழில் முனைவோருக்கு 1000 பிரச்சனை இருக்கும். நான் இப்போ ஜிஎஸ்டி கவுன்சிலில் வந்து 40க்கு மேற்பட்ட கூட்டம் டெல்லியில் நடந்தேன். இப்போ போயிட்டு அட்டன் பண்ணி தமிழ்நாட்டில் வந்து என்னென்ன பிரச்சனை நிலவுதோ அதெல்லாம் சொல்லியிருக்கேன், தீர்வு கண்டிருக்கேன். அந்த அடிப்படையில் வந்து ஹோட்டல் பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா முரண்பாடு நிறைய இருந்தது, காமன் 5% கொண்டு வந்துட்டேன். சில வேல்யூ ஆடடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது குறைக்கணும், அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கருத்தை வந்து ஒரு தொழில் முனைவோர் கூட்டத்தில் அந்த ஹோட்டல் உரிமையாளர் வந்து சங்க தலைவர் வந்து சொல்கிறார், இதே ஹோட்டல் உரிமையாளர் சங்கத்தில் எங்களுக்கும் பாராட்டு கூட்டம் நடத்தினது தான். அதாவது வந்து அவ்வளோ தூரம் வந்து ஒரு சிரமப்பட்ட நிலையில் வந்து ஒரு 5% நாங்கள் குறைச்சதுக்கே பாராட்டு கூட்டம் நடத்தினவர் அவர். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் அதுக்குள்ளே போக விரும்பல. ஆனால் ஒரு மத்திய நிதியமைச்சர் வந்து ஒரு கூட்டம் வந்து நடத்துகிறாங்கன்னா அந்த கருத்துக்கள் வந்து பொதுவாக தொழில் முனைவோர் அவங்க கிட்ட இருந்து கேட்டு என்னென்ன வந்து நம்ம வந்து செய்ய முடியும், செய்ய முடியாததுக்கு என்னென்ன காரணம், இதுதான் வந்து ஒரு நிதியமைச்சர் சொல்லும். அது கூட பார்த்தீங்கன்னா நிதியமைச்சர் என்ன சொல்லலாம், இதுக்கு அவங்களுக்கு மேலே வந்து அவங்க வந்து நிதியமைச்சராக இருந்தாலும் கூட ஜிஎஸ்டி கவுன்சில் தான் பவர்ஃபுல், அவங்க சேர்மன். ஆனால் ஜிஎஸ்டி கவுன்சில்ன்றது எல்லா மாநில அமைச்சர்கள் கொண்ட ஒரு அமைப்பு. அந்த அமைப்பில் வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நம்ம நிதியமைச்சர் போய் தான் ரெப்ரசன்ட் பண்ண முடியும். அந்த வகையில் சரிங்க, இந்த கோரிக்கை உங்கள் நிதியமைச்சரையும் வந்து உங்கள் தமிழ்நாடு நிதியமைச்சரையும் அங்கே கொண்டு வர சொல்லுங்கள். நானும் வந்து ஒரு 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 தமிழ் பேசுகிற ஒரு நிதியமைச்சர், அதனால் நானும் வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கே சொல்லிவிட்டு அங்கே அந்த பிரச்சனை வரும்போது அதுக்கு ஆமோதிச்சு பண்ணி அதோடு முடிச்சிருக்கலாம். அவர் என்ன வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு கருத்து சொன்னார் சொல்லுங்கள்? ஒரு அன்பார்லிமெண்ட் வேர்டு அது. ஒரு சுவாரஸ்யமாக ஒரு ஹியூமரஸாக அந்த கருத்து சொன்னார். அவர் எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமரஸாக பேசக்கூடியவர் அவர், எனக்கு நல்ல பழக்கம் அவர். அந்த கருத்தை வந்து ஒரு கருத்தாக எடுத்துக்கிட்டு அவர் சொன்னதையும் ரசிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து தீர்வு காண்றதுதான் ஒரு நிதியமைச்சரோட கடமையாக இருக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு மறுநாள் போய் கூப்பிட்டு அவரை போய் வந்து மன்னிப்பு கேட்க வச்சு வீடியோவும் போட்டு அதில் ஆனந்தப்படுறாங்கன்னா இது வந்து ஃபேசிஸ்ட்டுன்னு சொல்கிறத என்னன்னு சொல்கிறது சொல்லுங்கள். ஒரு சேடிஸ்ட் அரசாங்கம், ஃபேசிஸ்ட் அரசாங்கம் தான் சொல்லுவோம் நிச்சயமாக. இது வந்து அவர் அந்த ஹோட்டல் உரிமையாளர் சங்க தலைவருக்கு மட்டும் அவமரியாதை இல்லை, அந்த ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிற தொழில் முனைவோர் அத்தனை பேரும் அவமானப்படுத்துனதா எடுத்துக்க முடியும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் அவமானப்படுத்துனதா எடுத்துக்க முடியும். ஏற்கனவே BJP க்கு இங்கே ஒரு செல்வாக்கு இல்லை, கொஞ்சம் நஞ்சம் இருந்தது கூட போச்சு. அந்த அளவுக்கு இன்னைக்கு பார்த்தா அவங்களுடைய அந்த ஒரு செயல் என்பது நிச்சயமாக ஜனநாயகத்தில் ஒரு பாசிஸ்ட் அரசாங்கம் செய்யக்கூடியதாக நிச்சயமாக அவங்க செஞ்சுருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவர் கூப்பிட்டே இருக்கக்கூடாது, கூப்பிட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அவர் தான் அங்கே கருத்து சொல்லிட்டாரு. கருத்து சொல்லிட்ட பிறகு வந்து அதை நோட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நான் வந்து அங்கேயே ஓப்பனாக வந்து ஜிஎஸ்டி கவுன்சிலர் ரெப்ரசன்ட் பண்ண சொல்லிட்டு போயினே இருக்கலாம். அதை விட்டுட்டு மறுநாள் கூப்பிட்டு இவங்க எல்லாம்
இல்ல, vanathi srinivasan சொல்றாங்க, நாங்க கூப்பிடல, அவரா போன் பண்ணி மன்னிப்பு கேட்கணும்னு கேட்டாரு.
இல்லைங்க, இதுக்கு என்ன சிபிஐ என்கொயரி அங்கே வைக்க முடியும்? அதுக்கு அவர் வந்து அவங்க வந்து அந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல.
ம்.
அப்போ ஏன் வந்து திரு Annamalai வந்து நாங்கள் தான் வெளியிட்டோன்னு சொல்கிறாரப்பா?
மன்னிப்பு கேட்டிருக்காரு, Annamalai மன்னிப்பு கேட்டிருக்காரு.
மன்னிப்பு கேட்டிருக்காருல்ல, BJP IT wing பண்ணிடுச்சு இந்த வேலையை, அதுக்கு மன்னிப்பு கோரன்னு சொல்கிறாரு.
ம்.
அப்போ அவங்க கருத்து தப்பு தானேப்பா?
அவங்க vanathi srinivasan வந்து வெளியிட்டா கூட என்ன தவறு, கட்சிக்காரங்க ஏதோ ஒரு கோவத்துல வெளியிட்டு இருக்கலாம் அப்படின்ற ஆங்கிள் அவங்க பேசுறாங்க.
இல்லை, அது அது என்னங்க இதில் என்ன கோவம்? நான் ஒருத்தர் தன்மானத்தை வந்து பறிக்கிற மாதிரி வந்து வீடியோ வெளியிடுறது வந்து கோபமா அது? அப்போது தமிழ்நாட்டு மக்கள் வந்து BJP மேலே ஏற்கனவே கோபத்தில் இருக்காங்க, கண்டிப்பாக இன்னும் கடும் கோபத்துலேருந்து ஒட்டு மொத்தமாக தேர்தல் அதனுடைய தாக்கம் தெரியும். இல்லை, ஒரு பேசுகிறது ரீசனபிளாக பேசுனேன்ல, அவருக்கு போக வேண்டிய அவசியமே இல்லையே, அவர் மறுநாள் சந்திக்க வேண்டிய அவசியமே இல்லையே. அவர் கருத்தை தான் அங்கே கூட்டத்தில் சொல்லிட்டாரு. அப்போ அவர் வந்து இழுத்து வரப்பட்டாரா இல்லை வந்து அழைத்து வரப்பட்டாரா? எப்படி இழுத்து வரப்பட்டார், அதான் உண்மை.
அவரா வந்தாருன்றதை நீங்க ஏற்கல, அவரா போன் பண்ணி கேட்டாரு.
கண்டிப்பாக வந்து இதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்.
போக வேண்டிய அவசியம் அவருக்கு என்னங்க இருக்கு?
ஓகே.
அவர் தானேங்க வந்து அந்த கூட்டத்திலேயே வந்து கருத்தை சொல்லிட்டாருங்களே, மறுபடியும் போய் அங்கே போய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது சொல்லுங்க?
ம் ம்.
இது வந்து சாதாரண ஒரு சாதாரண ஒரு பிரஜைக்கு கூட, ஒரு லேமன் என்று சொல்லக்கூடிய சாதாரண ஒரு பாமரனுக்கு கூட வந்து நிச்சயமாக தெரியும் அது இந்த கருத்து.
ஓகே.
அதனால் போக வேண்டிய அவசியம் அவருக்கு தான் இருக்கு. அப்போ அவர் இழுத்து வரப்பட்டார், அவர் அவ்வளோதான், அழைக்கல. இது அழைக்கல, இவராக போல அழைக்கவும் இல்லை, ஆனால் இழுத்து வரப்பட்டார். வரீங்களா இல்லையான்னு வர வச்சு வீடியோ போட்டு ஆனந்தப்பட்டு இப்போ வந்து கை சூட்டுக்குச்சு கை சூட்டுக்குச்சுன்ற மாதிரி BJP வந்து இப்போ வந்து அலறுது. இப்போ அவரை பொறுத்தவரை என்ன சொன்னார் அவர்? முரண்பாடுகள் இருக்கு, அது ஒட்டுமொத்தமாக கலையை பண்ணணுன்ற அடிப்படையில் அவர் கொஞ்சம் ஹியூமரஸாக பேசினார் அவர். அது வந்து என்ன தப்பு இருக்குது அதில் சொல்லுங்கள். அதை வந்து நீங்கள் வந்து அங்கேயே நாங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா அது நிதியமைச்சர் அடிப்படையில் வந்து கவுன்சில் தாங்க இது வந்து அதிகாரம் படைச்சது, நானும் கவுன்சிலில் வந்து இதை வந்து இது ஆமோதிக்கிறேன், உங்கள் நிதி அமைச்சரை சொல்லி நீங்கள் வந்து பேச சொல்லுங்கள். அப்படி தான் பொதுவாகவே நிதியமைச்சர் கவுன்சிலர், இப்போ நான் ஏற்கனவே ஜிஎஸ்டி கவுன்சில் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கேன், பல கூட்டத்துக்கு போயிருக்கேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அதை இனிஷியேட் பண்ணோம். அதனால் நான் கண்டிப்பாக அதை அந்த இனிஷியேட் பண்ண மாதிரி இந்த நிதியமைச்சர் இனிஷியேட் பண்ணணும். இந்த நிதியமைச்சர் ஒரு கூட்டத்துக்கும் போகிறதில்ல, அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியல, கிணத்துல போட்ட கல் மாதிரி. அது கூட நான் ட்வீட் போட்டிருந்தேன், புரியுதுங்களா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதை பொதுவாக போனோம், அங்கே பேசினோம், என்ன பேசினோம், தமிழ்நாடு மக்கள் சார்பில் என்னென்ன கோரிக்கை வச்சாங்க, என்னென்ன நிறைவேற்றினாங்க, என்னென்ன நிறைவேற்றலை அப்படின்றது வெளில வந்து சொல்லணும்ல. அது கூட வந்து இந்த நிதியமைச்சர் சொல்ல, கூட்டத்துக்கு கூட போகாமல் ஐஏஎஸ் ஆஃபீஸர் போய் கூட்டத்துக்கு போகிறாரு, ஒரு நிதியமைச்சர் கூட்டத்துக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி நான் ஒரு கூட்டத்துக்கு கூட ஆப்சன்ட் கிடையாதுங்க. நான் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்துக்கு எல்லா கூட்டத்துக்கும் போய் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் தெரியும் அது.
கண்டிப்பா.
டெல்லியில் உடனே வந்து நான் வந்து வெளியில் வந்து நான் பேசுவேன். நான் இப்போ ஏதாவது கேட்க முடியுதா? இப்போ என்னென்ன பொருள் கிடையாது. அது மாதிரி நிறைய பொருளுக்கு நாங்கள் குறைச்சோம், புரியுதுங்களா? அது பட்டியல் போட முடியும் என்னால். அந்தளவுக்கு ஒரு போராட்டம் கூட ஜிஎஸ்டியெல்லாம் அன்றைக்கி இல்லை. அந்த அளவுக்கு வந்து எல்லோரும் திருப்தியாக வச்சுருந்தோம் நாங்கள். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ஜிஎஸ்டிக்கு ரெப்ரசன்டேஷனே கிடையாது. இப்போது ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான். அதனால் இப்போ அவங்க வந்தாங்க, சரி நாங்கள் அதை மீட்டிங்கில் ப்ளேஸ் பண்ணுறோம் சொல்லிட்டு ஒரு ஆறுதலாக சொல்லிட்டு அங்கே போய் நடவடிக்கை எடுக்க வேண்டியது. அதை விட்டுட்டு போய் கூப்பிட்டு ஒரு ஏதோ வந்து ஒரு ஒரு பண்ணையார் அரசியல் மாதிரி பண்ண வேணாம், புரியுதுங்களா? இந்த மாதிரி வந்து பண்ணையார் போகும்போது வந்து இடுப்பில் வந்து துண்டு இல்லைன்னு வச்சுங்க, அவங்க கூப்பிட்டு வீட்டில் மிரட்டுற மாதிரி, ஏன்டா இடுப்பில் துண்டை கட்டலன்ற மாதிரி தான் இப்போ அவங்களுடைய பாணி இருந்தது அவங்க.
ஓகே சார், கடைசியா இந்த விவகாரம் மட்டும் இல்ல, coimbatore ல சூலூர்ல வந்து செமிகண்டக்டர் தொடர்பாக வந்து இன்னொரு இளைஞர் வந்து கேள்வி கேட்கிறாரு. அதை வந்து நம்ம பத்திரிகையாளர்கள் வந்து வீடியோ எடுக்கிறாங்க. அதையுமே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்களை திட்டியதோடு அந்த இளைஞரையும் வாங்க டெல்லிக்கு வந்து பேசுங்க அப்படின்ற மாதிரி ஒரு அதிகார துணியில நிதியமைச்சர் பேசினா இன்னொரு வீடியோவும் சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. பாஜகவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதுதாங்க சொல்கிறேன். அப்போ எதுக்குங்க கூட்டத்தை கூட்டினீங்க? நீங்கள் சொல்கிறத மட்டும்தான் கேட்குறது கூட்டமா? அதுக்கு கூட்ட வேண்டிய அவசியமே இல்லையே. அதுக்கு எல்லாரும் கருத்து கேட்பு கூட்டம் தானே அது. தொழிலில் இருக்கிற வந்து சிக்கல்கள், முரண்பாடுகள் இதெல்லாம் தீர்வு காண்பது தானே கூட்டமே. அவங்க எவ்வளோ ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வந்திருப்பாங்க. அது என்ன வீடியோ எடுத்து போட்டால் போட்டுமே, அதில் என்ன குறைஞ்சிட போகிறீங்க சொல்லுங்கள். அதை வந்து ஊடகங்களை மிரட்டுறது. டெல்லிக்கு வாங்கன்னா டெல்லிக்கு யார் டிக்கெட் எடுத்துறது, யார் வந்து ட்ரெயின் டிக்கெட் எடுத்து கொடுக்குறது? அவரால் வர முடியுமா? அவரால் அவர் ஏதோ வந்து நிதியமைச்சர் இங்கே வந்திருக்கிறதுனால அவர் வந்து அவரை பொறுத்தவரை அவர் வந்து கருத்து சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்புன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதையும் கூட வந்து வெளியிடாமல் அதையும் பேச சொன்னால் தப்புங்க அதெல்லாம். அதனால் வந்து இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் வந்து BJP பொறுத்தவரையில் coimbatore லேயும் சரி தமிழ்நாட்டிலையும் எந்த காலத்துலையும் ஏற்றுக்க மாட்டாங்க.